திருச்சியில் தனியார் பஸ் டிரைவர்கள் மற்றும் கண்டக்டர்கள் சிலர் போக்குவரத்து விதிமீறி அளவுக்கு அதிகமான பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஆபத்து பயணம் செல்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பஸ்களின் இருக்கை எண்ணிக்கை 40, ஸ்டேண்டிங் 40, டிரைவர் மற்றும் கண்டக்டரை சேர்த்து மொத்தம் 82 பேர் பயணிக்க வட்டார போக்குவரத்து துறை அனுமதி வழங்கியுள்ளது. திருச்சியை பொறுத்தமட்டில் சில தனியார் பஸ்களில் 130 முதல் 150 பேர் ஏற்றிக்கொண்டு சிட்டிக்குள் மின்னல் வேகத்தில் டிரைவர்கள் பறக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் பயணிகளையும் தகாத வார்த்தைகளில் திட்டுகின்றனர். சாலைகளில் இருசக்கர வாகன ஓட்டிகளை அச்சுறுத்தும் வகையில் வாகனங்களை இயக்குகின்றனர். இதுகுறித்து பாமகவினர் போலீஸ் அதிகாரிகளிடம் பலமுறை புகார் கூறியும் நடவடிக்கை இல்லை. இனியும் அளவுக்கு அதிகமாக ஆட்களை ஏற்றி செல்லும் தனியார் பஸ்களை சிறைப்பிடிப்போம் என பாமகவினர் எச்சரிக்கை விடுத்தனர்.
தனியார் பேருந்து ஓட்டுநர் அனைவரும் போதையில் இருக்காங்க. இது வரைக்கும் நாங்கள் காவல்துறையில் இங்கே பார்த்துங்க 2022லேருந்து நாங்கள் மனு கொடுத்துட்ருக்கோம் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட. இது வரைக்கும் தனியார் பேருந்து மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தில்லைநகர் கோயனூர் தேட்டருக்கு பார்த்தீங்கன்னா ராக்போர்ட் டிப்போட்டை தனியார் பேருந்து அரசு பேருந்து மேலே இடிச்சிட்டு தனியார் பேருந்து டிரைவர் போய் அரசு பேருந்து டிரைவரை அடிக்கிறார். இது என்ன பாதுகாப்பு? இது என்ன ஒழுங்குமுறையா? இது சட்டம் ஒழுங்கு கையில் இருக்கா? டிராஃபிக் போலீஸ் வேலை செய்கிறாங்களா செய்யலையா? இது வரைக்கும் திருச்சி மாவட்டத்தில் தனியார் பேருந்து தான் பெரிய ஒரு சக்தியாக செயல்படுறாங்களே தவிர அரசு பேருந்துகளும் தனித்து செயல்பட முடியல, மக்களுக்காக செயல்பட முடியல. காவல்துறையோ போக்குவரத்து துறையோ இது வரைக்கும் தனியார் பஸ் மேலே ஒரே ஒரு வழக்கு கூட பதிவு பண்ணல இந்த ஒரு 5 வருஷத்தில். எங்கே பார்த்தாலும் விபத்து விபத்துன்னு சொல்கிறாங்க பாருங்கள். 2022 என்னையை கூப்பிட்டு விசாரித்து ஏசி ஆஃபீஸில், போக்குவரத்து பிரிவு ஏசி ஆஃபீஸில் என்னை விசாரித்து எங்கள் கட்சிக்காரங்களை விசாரித்து நீங்கள் ஏன் தொடர்ந்து மனு கொடுக்குறீங்கன்னு தான் கேட்குறாங்களே தவிர அந்த தனியார் பேருந்து மேலே இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. இது தொடர்ந்து நீடித்தா பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். பெரிய போராட்டம், தனியார் பஸ்ஸுகளை சிறைப்பிடிக்கும் போராட்டம் நடைபெறும். ஒரு பஸ்ஸுக்கு 82 பேர் செல்லலாம். உட்காந்து 40 பேர், நின்றுக்கிட்டு 40 பேர், டிரைவரும் கண்டக்டரும் சேர்த்து 82 பேர், 134 பேர் ஏற்றிட்டு போகிறாங்க ஒரு பேருந்து. ஆர்டிஓ என்ன பண்ணுறாரு? ஏன் நடவடிக்கை எடுக்கலை? எடுக்காத பட்சத்தில் பாட்டாளி மக்கள் சார்பாக தனியார் பேருந்தை சிறைப்பிடிக்கும் போராட்டம் நடைபெறும்.